பீர்க்கங்காய் சட்னி செய்கிறதுக்கு தான் இப்போ நம்ம எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ பார்க்கலாம் ஒன்று ஒன்றா. பீக்கங்காய் இது இன்னும் நான் தோல் சீவலை, சீவிட்டு தான் நம்ம வந்து சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, இங்கே வந்து பார்த்திங்கன்னா 2 வரமிளகாய் இருக்குது, கடலைப்பருப்பு 2 ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு 2 ஸ்பூனு, தேங்காய் வந்து ஒரு கொஞ்சமாக தான், கால் முடியிலே கம்மியாக எடுத்திருக்கேன். இது 2 பேர் சாப்பிட்றதுக்கான அளவு தான் செய்ய போகிறேன். பீர்க்கங்காய் தோல் சீவி எடுத்துக்கலாம். பீர்க்கங்காய் பார்த்திங்கன்னா தோல் சீவி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம வணக்கிக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ 2 ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு 2 ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் போட்டுட்டு இப்போது பீக்கங்காய் தோல் சேர்த்துக்கலாம். வணக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வந்து வதங்கினதும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போது வதக்கி எடுத்தாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இதே எண்ணெயில் பார்த்திங்கன்னா வரமிளகாய், எடுத்துக்கலாம். அடுத்து கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். வறுத்துக்கலாம். வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். தேங்காய் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து வணங்கிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறோன்னா இது ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் வந்து புளி சேர்ப்பாங்க. இந்த சட்னிக்கு வந்து புளி சேர்க்கக்கூடாது. ஏன்னா அந்த ஃப்ளேவர் இருக்குது பார்த்திங்களா, அது வந்து மாறி போயிடும். அதனால் வந்து புளி சேர்க்காதீங்க. இப்போ வணக்கி வச்ச எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தேவையான எல்லாம் ஜாரில் போட்டு வச்சு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம்.
அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து மாற்றிக்கலாம். இப்போ மாற்றியாச்சு. இப்போ என்ன பண்ணுறோன்னா இதுக்கு தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம அந்த வணக்கணும் இல்லையா, அதே சட்டியில் தான் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ இந்த டைமில் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை போட்டு இப்போ இதில் மாற்றிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். சட்னிக்கு மாற்றியாச்சு. இப்படி தான் இருக்கும், சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. இது வந்து ஒயிட் ரைஸு தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? இது எல்லாமே கரெக்டாக இருக்குது. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.